இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை செவ்வாய் பகவான் விருச்சிக மனையில் உச்ச பலம் பெறுகிறார். அப்போ இந்த உச்ச பலம் பெறுகின்ற செவ்வாயால என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மேசராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை விருச்சிக மனையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் பகவானால என்ன மாதிரியான பலன்கள், மாற்றங்கள் என்பதை பற்றி பார்க்கும் பொழுது, செவ்வாய் பகவான் உங்க ராசிநாதன். மேச ராசி என்பவர்களுக்கு ராசி அதிபதி, அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதியும் அதே செவ்வாய் தான். அந்த எட்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வையும் அந்த செவ்வாய் மீது பதிகிறது. அப்போ மறைந்துள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு வெளிச்சத்துக்கு வரும். அதாவது இதுவரை ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய ஏதோ ஒரு வச வகையில் தனக்கு ஒரு ஒரு வகையில் தொந்தரவு, ஒரு பிரச்சனை என்று இருக்கக்கூடிய இந்த மேசத்துக்கு இந்த காலகட்டத்தில் அதிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய அம்சங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அப்ப ராசிநாதன் வலிமை பெறுகிறார். அப்ப நீங்க நல்லா இருக்கணும் என்பதுதான் அமைப்பு. அதே சமயத்தில் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார் அல்லவா, அப்ப எட்டுங்கிறது வலி அல்லவா? அப்போ உங்களுக்கு ஒரு ஒரு வகையில் வலிகளை கொடுத்து கொண்டிருந்த அந்த செவ்வாய் பகவான் விசாக நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அதாவது பாக்யாதிபதி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ பணத்தை எங்காவது கொடுத்து வைத்து அது வரவே மாட்டேங்குது என்று இருக்கக்கூடிய மேசத்துக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். பெரிய மனிதர்களின் துணையுடன் அது கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப அந்த எட்டாம் இடம் என்பது ஒரு வழி, அதாவது ஒரு இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு வழி, மற்றவர்களின் வழிகளை போக்கக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு தன்மை இருக்கும். அதாவது உங்களுக்கு சில வழிகளை கொடுத்திருந்தாலும் நீங்கள் மற்றவர்களின் வழிகளை போக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அதாவது ஒரு மருத்துவத்துறையில் இருந்து இருக்கிறீர்கள் என்றால் இந்த மேசராசி என்பவர்கள் இந்த காலகட்டம் சாதனை புரியக்கூடிய காலகட்டமாகவும் புகழை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நிச்சயமாக மேசத்துக்கு அமையும். இதுல எந்த மாற்று கருத்து என்பது இல்லை. அப்ப மருத்துவத்துறை சார்ந்த விஷயத்தில் அல்லது மருத்துவத்துறையில் ஒரு கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட யாருக்கும் புலப்படாத யாரும் கண்டுபிடிக்க முடியாத சில சம் விஷயங்கள் உங்களுடைய ஆராய்ச்சிங்கிறது வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை மேசத்துக்கும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பாக அமையப் போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ ஒரு வழிகளை கொடுக்கிறது, எனக்கு ஒரு ப்ரமோஷன் கொடுக்கல, எனக்கு ஒரு இடமாற்றம் கிடைக்கல, எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல என்று இருக்கக்கூடிய மேசத்துக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் ஒரு ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும். அதுல மாற்று கருத்து என்பது இல்லை. ஏன்னா செவ்வாய்ங்கிறது இந்த சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இராணுவம், மிலிட்ரி சம்பந்தப்பட்ட, அதே சமயத்தில் போலீஸ் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் நல்லது அமையக்கூடிய அதிகாரம் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஆனா ஒரே ஒரு நெகட்டிவ் அப்படின்னா டக்கு டக்குன்னு கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். இதை நிச்சயமாக கட்டுப்படுத்தியே தீர வேண்டும் இந்த மேசராசி என்பர்கள். இது ஒரே ஒண்ணுதான் நெகட்டிவ். டக்குன்னு எமோஷன் ஆயிருவீங்க, டக்குன்னு கோபம் வரும், முதல்ல பேசிவிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும். அப்போ அந்த பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள். இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. அதாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு இடத்துல ஒரு வம்பு வழக்கு அப்படிங்கிறது இருக்கு, ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்கு, ஒரு நிலம் சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயம். இப்போ இந்த காலகட்டம் பெரிய மனிதர்களின் உதவியோட அதை சுமூகமாக தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. நான்காம் இடத்திலிருந்து சுகஸ்தானத்திலிருந்து குரு பகவான் செவ்வாய் பகவானை பார்க்கிறார். அப்போ நிலம் கிடைக்கப் போகிறது, விற்பனையாகாத நிலங்கள் விற்பனையாக போகிறது, இடத்தின் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. ஒரு வீடு வாங்கணும் என்று ரொம்ப நாளா ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு திடீரென்று வாங்கக்கூடிய வாய்ப்புகள். எட்டாம் இடம் என்பது ஒரு வலி வேதனை கொடுக்கக்கூடிய இடம் மட்டும் கிடையாது, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் தான். அப்போ ரொம்ப நாளா வலிகளோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ அது அதிர்ஷ்டமாக அதிர்ஷ்டசாலிகளாக மாறப்போகிறது. அப்போ வீடு அமைய போகிறது, வாகனம் அமைய போகிறது, இடத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகிறது, ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரப்போகிறது, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மேசத்துக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு கட்டிடம் கட்டி விற்பனை செய்வது, இதெல்லாமே சிறப்பை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். இந்த நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் கரெக்டாக பதினோராம் தேதி வரை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக, அதாவது பதினெட்டாம் தேதி வரை அனுச நட்சத்திரத்துல அந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்றார். அனுசம் அப்படிங்கிறது சனி பகவான். அந்த சனி பகவான் அப்படிங்கிறது பத்துக்கும் பதினொன்னுக்குரியவன், லாபஸ்தானத்தின் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி. ஸோ இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக சில முயற்சிகள், சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நிச்சயமாக நீங்கள் நினைப்பீங்க ஒரு மாற்றம், இடமாற்றம் கண்டிப்பா தாராளமாக உண்டு. ரொம்ப நாளா உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் வேணும், ரொம்ப நாளா ஒரு இடமாற்றம் வேணும், ரொம்ப நாளா ஒரு அதிகார பதவிக்கு போகணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மேசத்துக்கு இந்த காலகட்டம், அதாவது நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் ரீதியில கூட சில மாற்றங்களை செய்வீங்க. அதாவது ஒரு ஒரு புதி வகையான ஒரு டெக்னிக்கல், அதாவது ஒரு டெக்னாலஜியை புதி புதுப்பிக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. அப்போ தொழில் வேலை ரீதியாக சில மாற்றங்களை செய்து ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய கா காலகட்டம். சனி பகவான் பன்னெண்டில் அமர்ந்திருக்கார். இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகளை நிச்சயமாக உருவாகும். பெரிய மனிதர்களின் தொடர்புகளால அல்லது உங்களுக்கு ரொம்ப, அதாவது மற்றவர்கள், அந்நியர்கள், அதாவது வேற இனத்தை சார்ந்தவர்கள் மூலமாக நன்மை பயக்கக்கூடிய நிகழ்வுகள் இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. இதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் புதன் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். ஸோ எப்போ அப்படின்னா பத்தொன்பதாம் தேதி, நவம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஆறாம் தேதி வரை புதன் பகவானுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அந்த புதனுங்கிறது யாரு அப்படின்னா உங்களுக்கு ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவனுடைய நட்சத்திர சாரத்தில் அப்ப பிரயாணம் பண்றார். அப்போ அவர் எங்க அமர்ந்திருக்கார்? அப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அங்க எங்க இருக்கார்? எட்டாம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்க போறார். அப்போ குருவின் பார்வை பெற்றிருக்கு. அப்போ வழிகளை கொடுக்க, ஆறுங்கிறது என்ன? கடன். கடன் உள்ள போகும், கடனை வாங்குவீங்க. அந்த கடனை வாங்கி தொழில் ரீதியில சில விஷயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் உண்டு. ஆனா எதிரி சார்ந்த விஷயங்களும் அதிகரிக்கும். ஹெல்த் விஷயத்திலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதியுடன் எட்டாம் அதிபதி இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மேசராசி என்பவர்கள் இந்த தன்னுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல, ஹெல்த் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கேர் எடுக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
பட் கடன் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். கடன் கழுத்தை பிடிக்கக்கூடிய அமைப்பு இல்லை. பட் கடன் என்கின்ற விஷயத்தில் ஒரு டிஸ்கஷன் ஓடும். ஒன்று தொழில் ரீதி, வேலை ரீதியாக, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், எப்படியாவது ஒன்று கடன் உங்களுக்கு இருக்கும். அந்த கடன் மூலமாக அனுகூல வாய்ப்புகளைத்தான் உருவாக்குமே ஒழிய பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப் போவதில்லை. பட் எதிர்ப்புகள் உண்டு. அந்த எதிர்ப்பின் மூலமாக தான் நீங்கள் அடுத்த வளர்ச்சிக்கு நீங்கள் போக போறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ புதன் முயற்சி, தகவல் தொடர்புத்துறை, கம்யூனிகேஷன், நெட்வொர்க், ஸோ இதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பு பெறும். அதே சமயத்தில் தகவல், அதாவது கம்ப்யூட்டரு, அக்கௌண்ட், ஆடிட்டிங், இந்த மாதிரியான விஷயத்திற்குள்ள தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய அமைப்புகளும் உருவாக்கும். படிப்பு ரீதியாக நல்லா இருக்கும். அதாவது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டு தொடர்புடைய சம்பந்தப்பட்ட அல்லது வெளி மாநில சம்பந்தப்பட்ட தொடர்புடைய படிப்புகள், ஸோ அந்த படிப்பு சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பு தரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்தில் குழந்தைகள் கொஞ்சம், அதாவது என்ன சொல்றது, அந்த குழந்தைகள் அப்படின்னு கொஞ்சம் ஆக்ரோஷம் இருக்கும். அந்த குழந்தை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். அவங்களுடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்க்கணும், உங்கள் ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், அவங்க ஹெல்த்தையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள். இந்த மேசராசி அன்பர்கள் ஒரு வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் செவ்வாய் தான். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தான். முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்து கொண்டால் நல்லவைகள் நடக்கும், நல்ல மாற்றங்களை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.